பெரிக்காத்தானில் மஇகா இணைவதால் பெரிக்காத்தானின் மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPPக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை என்று அக்கட்சியின் தலைவர் புனிதன் பரமசிவம் தெரிவித்துள்ளார். மஇகா பெரிக்காத்தானுடன் இணைவதில் தாங்கள் தடையாக இருக்க மாட்டோம் என்றும், ஆனால் மஇகா MIPP கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறதா எனும் கேள்வியை அவர் முன்வைத்துள்ளார். பெரிக்காத்தானில் இந்தியர்களுக்கான கட்சியாக தற்போது MIPP திகழ்கிறது. மஇகாவும் பெரிக்காத்தானில் இணைவதால் இந்தியர்களின் ஆதரவும் பெரிக்காத்தானுக்கு அதிகமாகும் என்பதை தாம் மறுக்கவில்லை என்றாலும், மஇகா முறையாக பெரிக்காத்தானிடம் விண்ணப்பம் செய்து பெரிக்காத்தான் தலைமை மஇகாவை இணைத்துக் கொள்ளலாமா என்பதை பற்றி முடிவெடுக்கும் என்றும், பெரிக்காத்தான் நிச்சயமாக மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPP உடன் இது குறித்து ஆலோசிக்கும் என்றும் புனிதன் பரமசிவம் கூறினார். அடுத்த பொது தேர்தலுக்கு பின்னர் பெரிக்காத்தானின் தலைமையில் அமைக்கப்படும் ஆட்சியில் MIPP கட்சி முக்கிய பொறுப்புகளுடன் ஆட்சியில் பங்களிக்கும் என்பது உறுதி என்றும், பெரிக்காத்தானின் இந்தியர்களுக்கான அடையாளமாக மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPP இருப்பதால் அடுத்த பொது தேர்தலில் பெரிக்காத்தானுக்கு இந்தியர்கள் ஆதரவளிப்பதை MIPP உறுதி செய்யும் என்றும் நேற்று ஜொகூரில் நடைபெற்ற இந்திய மக்கள் நல்லுறவு நிகழ்ச்சியில் புனிதன் இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.